வணக்கம் ஃபேம், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தான் இருக்கோம். நம்ம தமிழ்லைனை பார்த்துட்டு வந்துருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் காரப்பொரி செய்ய போகிறோம். நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். சபரிமலை போகும்போது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போயிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கடலோரமாக இது மாதிரி காரப்பொரி போட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ட்டு வாங்கினோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது பயங்கரமாக உப்பு போட்டு கொடுத்துட்டாங்க. இது மாதிரி உப்பாக இருக்குது, அது அதனால திருப்பியும் போட்டு தந்தாங்க. ரெண்டாவது டைமும் பார்த்தீங்கன்னா உப்பாகவே இருந்தது. அப்புறம் நாங்கள் வந்துட்டோம். சரி இதுக்கு மேலே சொல்ல வேணாம் அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு ரெண்டே வாரம் தான் சாப்பிட்டோம். பயங்கர சாப்பிட முடியல, அதுக்கு மேலே உப்பு அதிகமாக இருக்கும். அப்புறம் அப்படியே தூக்கி போட்டு அப்படியே வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஃபஸ்ட் டைமாக நம்ம காரப்பொரி செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா செஞ்சதில்லை. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைக்கு மீதியான பொரியெல்லாம் போட்டு செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா பொரியும் எல்லாம் அதுக்கு தேவையான காரப்பொரிக்கு தேவையான எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ ஏன்னா அது இரு இருக்குதா என்னன்னு தெரியல, மீதியெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்திருந்தாலும் அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம வீட்டு மொட்டை மாடியில் தான் இருக்கோம். ஸோ அப்படியே ஏந்திரிச்சு உங்களுக்கு வியூ காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இதாங்க நம்ம மொட்டை மாடி. ஸோ இங்கே தான் நம்ம ஒர்க் அவுட் போடுவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா டே விலாக் மாதிரி ஒர்க் அவுட் போடுற தோண்டிய ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் போட தான் வந்திருக்கேன். ஸோ ஒர்க் அவுட் போட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா காரப்பொரி செய்கிறத அப்படியே வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு வந்துட்டேன். ஸோ இப்போ ஒர்க் அவுட் போட்டு முடிச்சுட்டு போய் செய்யலாம். இன்றைக்கி ஃபுல்லாகவே கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதிகம்லாம் வரல, சும்மா லைட்டாக தூத்தல் போட்டு அப்படியே போயிடுச்சு. நம்ம காட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோளம் தான் விதைச்சிருக்கோம். ஏன்னா மாட்டுக்கு தான் வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா மழை இப்போ கொஞ்சம் லேட்டாக பெஞ்சதுனால சோளத்தட்டை கம்மியாக தான் வளர்ந்துருக்குது. ஸோ நம்ம கிணறு அதாங்க கிணறு. அது பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லை சுத்தமாக, சும்மா பேச்சு தான் கிணறு. அங்கே பாருங்கள் ஃபுல்லாக புதராக இருக்குதா. ஸோ நம்ம ஒர்க் அவுட் போட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம மூணே மூணு ஒர்க் அவுட் தான் போடுவோம், பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு செட்டுக்கு இருபதுன்னு மூணு செட்டு போடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு செட்டு பார்த்தீங்கன்னா புஷ்அப் போட்டிருந்தோம். அதுவும் ஒரு செட்டுக்கு இருபதுன்னு மூணு செட்டு போட்டோம். ரெண்டாவது வந்து ஸ்குவாட் ஒர்க் அவுட் போட்டோம். அதுவும் அதே மாதிரி போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக்ஸ் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் அவுட் போடுவாங்க. இந்த ஒர்க் அவுட்டோட நேம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒழுங்காக தெரியல. ஸோ அதனால் நான் அப்படியே சிக்ஸ் பேக்ஸ் வரத்துக்கு இந்த ஒர்க் அவுட் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருக்கேன். ஃபுல்லாக டயர்டாகிடுச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அப்படியே நம்ம போய் அந்த காரப்பொரிக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துடலாம். அப்படியே நம்ம இப்பயே செய்ய போகிறோம். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம காரப்பொரிக்கு தேவையான பொருள்லாம் மேலே மெத்த மேலே எடுத்து வந்துட்டோம். ஏன்டா அவ்வளோ கஷ்டமாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உண்மையை சொன்னோம்னா நம்ம வீடு மெத்த மேலே பார்த்தீங்கன்னா வரத்துக்கு வழியே இல்லை. அப்படியே அது மேலே ஏறி அந்த ஸ்லாப் மேலே ஏறி அப்படியே மேலே வந்தேன்.
தக்காளி ரெண்டு கேரட் பார்த்தீங்கன்னா, அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், ஆஃப் லெமன் பார்த்தீங்கன்னா எடுத்து வந்துட்டேன். வேணுமா போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மெயினான பொரி வாங்கிட்டு வந்தது தான். பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இந்த யானத்துலேயே அப்படியே கொட்டி எடுத்து வந்துட்டோம் மேலே. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தாங்க. இந்த நார்மல் வேர்க்கடலை வேவிச்சது இருக்கு கேட்டிருப்பாங்களா, அது கடையில் இல்லையா அது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பொரிச்ச வேர்க்கடலை இருந்திருக்குமா, அது அந்த மசாலா போட்டு பொரிச்ச மசாலா வேர்க்கடலை அது இது. ஸோ அதை வாங்கிட்டு வந்தாங்க, அதுதான் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மெயினான விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கீழேயே விட்டுட்டு வந்துட்டோம். ஸோ உப்பும் மிளகாத்தூளும் எடுக்காமே வந்துட்டோம். ஸோ அதை அப்படியே எங்கள் அம்மாட்ட எடுத்து தர சொல்லியிருக்கேன். அதுதான் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அதை மொதல். அதுக்கப்புறம் இதெல்லாம் கட் பண்ணி ஒரு இதில் போட்டு ஒரு கலவை போட்டால் நம்ம காரப்பொரி ரெடி ஆகிடும். சரிங்க, ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாமா? ஸோ வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணியாச்சு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம பொரியில் வந்து வறுத்த வேர்க்கடலை போட்டிருக்கோம். அடுத்தது நம்ம அப்படியே வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளியும் கேரட்டையும் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கட் பண்ணலாம். கட் பண்ணிட்டோம். அப்படியே கேரட்டும் அதில் போட்டுக்கலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா அரிஞ்சிச்சு. இதையும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த பொரியல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இதில் போட்டுருக்கிறது என்னென்னு தெரியும். வெங்காயம், தக்காளி, கேரட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வறுத்த வேர்க்கடலை போட்டிருக்கோம். அடுத்தது இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு வந்து உப்பு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா எப்படி இருக்குன்னு தெரியல, அப்புறம் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள். ஸோ அடுத்தது உங்களுக்கு வேணும்னா லெமன் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம லெமன் தான் லைட்டாக அப்படியே புழிஞ்சு விட்டுருக்கேன். போதும் போதும், அப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பொருள் ஆட் பண்ணலாம். நம்மகிட்ட இருந்தது ஒன்று தான் இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இன்னும் கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கலாம். ஸோ அடுத்தது சுண்டல் இருந்தால் சுட்டு சுண்டல் ஆட் பண்ணலாம்.
டைம் பார்த்தீங்கன்னா மணி ஆறு மணி ஆகிடுச்சு. அதனால் இருட்டாயிடுச்சு. ஸோ அப்படியே இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுற வேலை தான் இப்போ அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடையில் பண்ணுறவங்களாம் வச்சுக்கிங்க, அப்படி போட்டு அப்படியே ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ரெண்டு கையிலையும் கட்ட கட்ட கட்டன்னு கிண்டுவாங்க.
ஸோ அதனால் மொபைலை ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கலரில் வந்துருச்சு. இது அப்படியே நம்ம காரப்பொரி ரெடி ஆகிடுச்சு. அப்படியே போட்டு சாப்பிட்றது தான். ஸோ அப்படியே இந்த தட்டுக்கு மாற்றிடலாங்க.
காரப்பொரி செஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ அதோட டேஸ்ட் அப்படியே நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, காரப்பொரி நம்ம வீட்டிலேயே மேக் பண்ணிட்டோம். ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. ஸ்பூன்லாம் இதில் கையே ஸ்பூனு தான். நல்லா இருக்குங்க. என்னென்னா தக்காளி வந்து அதிகமாக போட்டுறக்கூடாது. எனக்கு அது ஒண்டியும் கொஞ்சம் ஒரு இது மாதிரி இருக்குது. கொஞ்சம் இந்த தக்காளி ஒண்டியும் தனியாக கடிச்சா ஒரு மாதிரியாக இருக்குது. கொஞ்சம் கம்மியாக தக்காளி ஒண்டி கம்மியாக சேர்த்துருந்தா நல்லாயிருக்கும். ஓகே, உப்புலாம் கரெக்டாக போயிடுச்சுங்க. அதிகமாக எதிர்பார்த்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை, அப்படியே ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது. லைட்டாக தூத்தல் வேறு போடுது. ஸோ டேஸ்ட்டுங்கிற பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் நல்லா இல்லை, ஓரளவுக்கு தான் நல்லா இருக்குது. ஓகேங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே கொஞ்சம் தான் சாப்பிட்டேன் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் போய் கொடுக்க போகிறேன், என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. நம்ம செஞ்சாவே அப்படி தான், ஏதோ ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதே மாதிரி தாங்க வீடியோவில் பார்த்தா இது மாதிரி தான் செஞ்சாங்க. இல்லை இன்னும் எதாவது ஆட் பண்ணுமா என்னன்னு தெரில. ஆனால் நம்ம வீட்டில் போய் நம்ம அம்மா இல்லை யார்கிட்டயோ கொடுக்கலாம். ஸோ அவங்க இதை சாப்பிட்டு எப்படி என்ன சொல்கிறாங்கன்னு அப்படியே உங்களுக்கு ஆடியோ வண்டி உங்களுக்கு கேட்கும். ஸோ அப்படியே கீழே போயிட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். அப்படியே இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. நம்ம அப்படியே இந்த பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே கீழே இறங்கலாம். நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எங்கள் அத்தை இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு அவங்க இது எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஸோ எப்படி இருக்குன்னு தெரியல.
ம்.
சரி, அது எப்படி இருக்குன்னு சொல்ல, பொய் சொல்லாத.
நல்லா இருக்குப்பா. பாரு, நல்லா இருக்குதாப்பா.
எல்லாமே பச்சையாக அரிஞ்சு போட்டது.
ம்.
ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ நல்லா தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லாம் பச்சையாக அரிஞ்சு போட்டி அப்படின்னு கேட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா காயும் பச்சையாக தான் அரிஞ்சு போட்டேன் அப்படின்னு சொன்னேன். வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃபேமே, பாய்.